சுமார் 300க்கும் மேற்பட்ட குவாரிகள் இயங்கிக் கொண்டு திருந்த திருப்பூரில் இன்றைக்கி இந்த சட்டத்திட்டங்களின் கெடுபிடிகளாலும் போலீஸ் சமூக ஆர்வலர்களின் பிரச்சனைகளினாலும் 123ஆக குறைந்துள்ளது. ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் துறை அமைச்சருக்கு 24 அம்ச கோரிக்கையை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். இதையெல்லாம் அவங்க உடனே பரிசீலனை செஞ்சு முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுக்கு வந்து விரைவில் தீர்வு காண வேண்டும்.
திருப்பூர் மாவட்டத்தில் கல் குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள் முன்னெடுத்துள்ள வேலை நிறுத்த போராட்டம் மூன்றாவது நாளாக இன்று ஏப்ரல் 18ஆம் தேதி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழக அரசின் கனிம வளத்துறையின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ள புதிய நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும், பழைய கனமீட்டர் முறையை மீண்டும் கொண்டுவர வேண்டும், சிறு கனிம நிலவரியை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 24 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த வேலை நிறுத்தம் நடைபெற்று வருகிறது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம், காரணம்பேட்டை, கோடங்கிபாளையம், இச்சிப்பட்டி, வேலம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இயங்கும் நூற்றுக்கணக்கான குவாரி மற்றும் கிரஷர்கள் மூடப்பட்டதால் கட்டுமான துறைகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. அரசு திட்டங்களின் கீழ் நடைபெற்று வந்த கட்டுமான பணிகள் மண்ணும் மணலும் இல்லாமல் நிறுத்தப்பட்டுள்ளன. சில இடங்களில் மட்டுமே இருப்பு காரணமாக பணிகள் தொடர்ந்தாலும் பெரும்பாலான இடங்களில் பணிகள் தடைப்பட்டுள்ளன. போராட்டத்தால் ரூபாய் வருவாய் இழப்பு அரசுக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அரசு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என குவாரி உரிமையாளர் குமரேசன் தெரிவித்தார்.
ஊத்துக்குளி கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர் சங்க தலைவர் பேசுகிறேன். நாங்கள் தொடர்ந்து வந்து மூணாவது நாளாக இன்றைக்கி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு 24 அம்ச கோரிக்கை வந்து நாங்கள் அரசிடம் வைத்துள்ளோம். அதில் மிகவும் முக்கியமான மூணை இங்கே நான் கூற விரும்புகிறேன். அதில் முதல் கோரிக்கை என்னவென்றால், நிலத்தில் உள்ள கனிமத்துக்கு வரி, அதான் லேண்ட் பேரிங் டேக்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு வாரத்துக்கு முன் திடீரென்று நமது துறை ஒரு டன்னுக்கு 90 ரூபாய் வீதம் கட்ட வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். அது கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுமையாக வந்து சேர்ந்துள்ளது. இதற்கு பிறகு இதற்கு முன் எங்களுக்கு வந்து பாறையில் வந்து கல்லை எடுக்கிறதுக்கு குவான்டிட்டியை வந்து கியூபிக் மீட்டர்லேருந்து டன்னேஜுக்கு மாற்றினாங்க. அது வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த மாற்றும் போது 83.4% வந்து வரியையும் உயர்த்தி விட்டார்கள். ஸோ இது வந்து மறுபடியும் எங்கள் மேலே ஒரு மிகப்பெரிய சுமையாக வந்து சேர்ந்து விட்டது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் நாங்கள் வந்து சியா கமிட்டிலேருந்து வாங்குகிறோம், ஸ்டேட் என்விரான்மெண்ட் அசஸ்மெண்ட் கமிட்டி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மைனர் மினரல்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வந்து சட்டத்திட்டங்களை விதிக்காமல் மேஜர் மினரல்ஸ் இல்லை என்ன ரூல்ஸோ அதை அப்படியே எங்கள் மேலே இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை நடைமுறையாக வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி குவாரி தொழிலை செய்ய முடியவில்லை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா போலி சமூக ஆர்வலர்கள் எங்களை வந்து தினமும் துன்புறுத்துகிறார்கள். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா சட்டம் அப்படி கூறுவதென்றாலே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு கடினமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். சுமார் 300க்கும் மேற்பட்ட குவாரிகள் இயங்கிக் கொண்டு திருந்த திருப்பூரில் இன்றைக்கி இந்த சட்டத்திட்டங்களின் கெடுபிடிகளாலும் போலி சமூக ஆர்வலர்களின் பிரச்சனைகளினாலும் 123ஆக குறைந்துள்ளது. ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் துறை அமைச்சருக்கு 24 அம்ச கோரிக்கையை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். இதையெல்லாம் அவங்க உடனே பரிசீலனை செஞ்சு முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுக்கு வந்து விரைவில் தீர்வு காண வேண்டும். ஏன்னா இது இந்த பாதிப்பு எங்களை மட்டும் இல்லை, நாங்களே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டிஸ்ட்ரிக்ட் எடுத்தால் நாங்கள் டைரெக்டாக ஒரு தொழில் நடத்துபவர்கள், அதற்கீழ் பணிபுரிபவர்கள், அவங்க குடும்பத்தாருன்னு கணக்கு எடுத்துட்டால் கிட்டத்தட்ட 15 to 20,000 பேர் வந்து நேரடியாகவே இதில் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது மாநிலம் முழுவதும் கணக்கு எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு தான். ஸோ அரசாங்கம் எங்களுக்கு இதை உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.